வணக்கம் உறவுகளே.
வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு வந்து ஒரு முக்கியமான நாள். இன்னைக்கு என்னன்னா எங்களுடைய கல்யாண நாள். உங்களுடைய உறவுகள் அனைவருடைய வாழ்த்துக்களும் எங்களுக்கு இருக்கணும், சரியா? என்ன வாழ்த்துறவங்களுக்கும் வாழ்த்த போறவங்களுக்கும் நாங்க நன்றி சொல்லிக்கிறோம். இப்ப நாங்க கோயிலுக்கு கிளம்பிட்டோம் ரெண்டு பேரும்.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து நான் இந்த அம்மாட்ட மாட்டி இருபத்தோரு வருஷம் ஆச்சு.
எப்படி பாத்தீங்களா, மாட்டி இருபத்தோரு வருஷம் ஆச்சாம். சரி, இப்ப வந்து அதுக்கு முன்னாடி சில வீடியோக்கள் பார்ப்போமா? சில என்னன்னு வீடியோக்குள்ள போய் பார்ப்போமா?
ம்
எங்க கல்யாண நாள், இந்த கல்யாண நாள்ல உள்ள ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராவது கல்யாண நாள். அதாவது இருபத்தி ஓராவது வருஷம் முடிஞ்சு இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஸ்டார்டிங் அடி எடுத்து வைக்கும். கல்யாண நாள் கொண்டாடுறது இருபத்தி ஓராவது நாள் கல்யாண நாள். இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே பழைய வீடியோ பார்த்தோம், ஒண்ணு பார்த்துருப்பீங்க. நாங்க வந்து கடையநல்லூர்ல போய் நகை எடுத்துட்டு வந்தோம்னா, அப்பாவுக்கு வந்து வெள்ளி கொடி எடுத்திருக்கேன். இது வேற, இது தனியா, இது இருக்கட்டும், ஓகேவா? இப்போ இங்க பாருங்க, சர்ப்ரைஸா ரெண்டு பேரும் அன்னைக்கு வாங்கினது என்னதுன்னா, ரெண்டு பேருக்கும் ஒண்ணு போல மோதிரம் வாங்கணும். இந்த இருக்கு பாருங்க, கம்மி இது இதுதான் கிராம் தான் இருந்தாலும் ஏதாவது ஒண்ணு உருப்படி, அதாவது ஒரு பயனுள்ளதா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காண்டி கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து வச்சு அதை நாங்க வந்து ரெடி பண்ணி ஒரு மோதிரம் வாங்கிட்டோம். இப்போ நானும் அப்பாவும் இந்த மோதிரத்தை போட்டுட்டு கோயிலுக்கு கிளம்ப போறோம். கோயில்ல போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு, எப்ப- எங்களுக்கு எங்களுக்கு திருமணமான கோயிலுக்கு எப்பவுமே போவேன். வருஷ வருஷம் எங்களுக்கு திருமணமான கோயிலுக்கு போயிருவேன். பெருமாள் கோயில், கிருஷ்ணன் கோயிலுன்னு சொல்லுவோம் இங்க கோயில்பட்டில, அங்கதான் போறோம். அப்புறம் ஒரு முருகன் கோயிலுக்கு போறோம். அப்புறம் வந்து இன்னைக்கு மூணு கோயிலை முடிக்கிறோம். புது கோயில் மீனாட்சி கோயில் இங்க வந்திருக்கு கோயில்பட்டியில, தெரிஞ்சவங்க எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. அந்த கோயிலுக்கும் போறோம். போய் நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுல வந்து சாப்பிடுவோம். ஈவினிங் சுட்டி மகள் வந்ததுக்கு அப்புறம் செலிப்ரேஷன் வச்சுக்கிடுவோம். ஓகேவா? இப்ப வாங்க, போட்டு விடுங்க, எந்திரிச்சு போட்டு விடுங்க, எந்திரிச்சு போட்டு விடுங்க.
சரி, உங்களை மோதிரம் போட்டு விடுறேன்.
அதே அதுக்கு முன்னாடி எது கேட்கிறோம், எங்க ட்ரெஸ் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க.
ஆமா, ட்ரெஸ் எப்படின்னு சொல்லிருங்க.
இதுதான் எங்க கல்யாண நாள் ட்ரெஸ். நான் சேரீ எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்பாவி அப்பா தான் சேரீ வேண்டாம், நீ சுடிதாரே எடு அப்படின்ட்டாங்க. அதனால அப்பாவி அப்பாவுக்கு இஷ்டப்படி சுடிதார் எடுத்துட்டேன். எப்பவுமே சேரீ தான் எடுப்பேன், பட்டு சேரீ தான் எடுப்பேன். இந்த தடவை மாத்தி எடுத்துட்டேன்.
சரி, மோதிரம் மாத்திக்கிடுவோமா?
ஓகே, போட்டு விடுங்க. எனக்கு மோதிரம் மாத்தல, போட போறோம்.
இந்த கையில காட்டுத.
இந்த கை, ஆ, போடுங்க, எதுனாலும் போடுங்க, இதுலதான் கரெக்டா இருக்கு.
சரி,
போட்டுக்கோங்கடா. அதாவது வருடம் வருடம் நாம புதுமண தம்பதிகள் தான். எத்தனை அறுபது வருஷம் ஆனாலும் நாம வந்து புதுமண தம்பதிகள் தான். மோதிரம் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எங்க ரெண்டு பேருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, மோதிரம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
அந்த மாதிரி உங்களுடைய உறவுகள் உங்களுடைய வீட்லயும் சின்ன சின்ன கிஃப்ட் இந்த மாதிரி குட்டி குட்டியா குட்டி குட்டியா ஏதோ உங்களால முடிஞ்சது ஆஹ் வாங்கி செலிப்ரேஷன் பண்ணுங்க. அது ஒரு சந்தோஷமா இருக்கும்.
சரி, கோவில் போயிட்டு வருவோமா?
கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதே.
ம்
வாங்க, அது ஒண்ணு நடக்கணும்ல. என்ன திருநாள் பூசி விடுங்க, எனக்கு குங்குமம் வச்சு விடுங்க.
சரி,
என்ன வருஷ வருஷம் எப்பவுமே வரலட்சுமி நோம்பு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வருடம் வருடம் எப்பவுமே ஒரு மனைவி கணவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. ஆஹ் குழந்தைகளா இருந்தா தாய் தகப்பன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. நம்மளோட ஒரு வயசுக்கு மூத்து இருந்தாலும் அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது வந்து தப்பு கிடையாது. காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். நான் எப்பவுமே வாங்குவேன். கல்யாண நாள் நல்ல நாள் அன்னைக்கு எந்த செலிப்ரேஷன் இருந்தாலும் அப்பா காலில் விழுந்து நான் ஆசீர்வாதம் வாங்குவேன். அம்மாடி
நல்லா இரு. எந்திரி.
சாமி ஆசீர்வாதம் பண்ணிட்டு திருநாள் பரிசுக்கு சும்மா ஆசீர்வாதம் பண்ணு.
சரி, இருங்க, வா.
நான் சும்மா சொன்னேன். ஏ நான் சும்மா சொன்னேன். அதுதான் இந்த கொடுத்துட்டீங்களே கிஃப்ட்.
ஐஸு இதை காட்டு.
அதான் இந்த கொடுத்துட்டீங்களே கிஃப்ட், அது போதும்.
சரி, அது என்ன?
அதெல்லாம் செலவுக்கு வச்சிருக்கிறதெல்லாம் எடுக்கக்கூடாது. இந்தாங்க வச்சுங்க.
சரி, வாங்க கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவோம்.
சரி வாங்க கோயிலுக்கு போய் கோயிலுக்கு வந்துட்டோம். இப்ப நாங்க எங்களுக்கு கல்யாணம் ஆன கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அங்க உள்ள போய் சாமி உள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. சாமி கும்பிட்டுட்டு வந்து வெளியில பார்ப்போம். சரியா?
வெயில் அடிக்கி மழை.
துளசி, தாமரைப்பூ எல்லாம் அந்த பூஜைக்கு உண்டான அந்த அர்ச்சனை இதெல்லாம் வாங்க போறாங்க. அர்ச்சனை இதுவும் விளக்கும் வாங்க போறாங்க. இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. வாங்கிட்டு உள்ள போய் சாமி கும்பிட்டுட்டு அப்புறமாட்டு பார்ப்போம். உள்ள வந்து வீடியோ எடுக்கக்கூடாது. சாமி கும்பிட்டு வெளியில வந்து அப்புறம் பார்ப்போம். எனக்கு வந்து ஆஞ்சநேயர் பிரசாதம் நான் வச்சேன், அப்பா மறந்து வந்துட்டாங்க, வைக்காம வந்துட்டாங்க. சரியா? சரி, இப்ப மழை வர மாதிரி இருக்கு. இப்போ கோயிலுக்குள்ள போகையில வெயில், நல்ல வெயில்.
இப்ப மழை வர
வெளியில வரோம், மழை வர மாதிரி இருக்கு. ஒன்னு ரெண்டு தூறல் விழுது. சரி வாங்க போய் பார்ப்போம். எடுங்க வண்டியா. ஆ ம் ரவை தோசையா?
வாங்க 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 வணக்கம் வணக்கம். ஆமா, சாப்பிட்டு என்ன போங்க, நிப்பாட்டுங்கண்ணே.
பாரு, ரவை தோசை சாப்பிடணுமா? வீட்டுல சாப்பாடு இருக்கு, வீட்டுல போய் சாப்பிடும். அப்படியே வண்டியில போய்கிட்டு இருக்கோம். ஆனா நல்ல மழை மேகமா இருக்கு. வரையில வெயில், பயங்கர வெயில். இப்போ நல்லா குளு குளுன்னு மேகம் தெரியுதா? அந்த இருக்கு பாருங்க, கரும் மேகம் நல்லா சூழ்ந்து இருக்கு. சூப்பரா இருக்கு. கோயில்பட்டி ஊர்ல இப்ப மழை வரப்போகுது. என்ன?
மழை ஏன் வருது தெரியுமா?
ஆஹ்
நம்ம கல்யாணம் நாள் மழை வர போகுது.
அப்படியா?
ஆமா, கல்யாணம் நாலு நாள்.
அதனால மழை வரப்போதோ?
ஆமா
சரி, நல்லது தானே.
ஆமா,
என்ன நல்லா செழிம்பா தானே இருக்கணும். சொல்லுவாங்க, நல்லா செழிம்பா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி
சரி வாங்க வீட்டுல போய் பாப்போம். சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
துளசியை அப்படியே காலையிலே கும்பிட்டேன். காலையில.
கா அது காலையில கும்பிட்டீங்க. ஆனா இன்னைக்கு போகையில துளசி கும்பிடையில எடுக்கலன்னு.
ஆமா, மாந்தோட்டத்தை பாருங்க,
மாந்தோட்டமா ஒரே ஒரு மாங்காய்,
அது அப்படி எப்படி நிக்கிது?
அது முத்து போல ஒரு மாங்காய் மட்டும் நிக்கி பாருங்க.
ம், அது ஒரு அதிசயம் தானே.
என்ன ஆனா கட்டை மரம் தான், நிறைய பிஞ்சு இருந்தது, பூரா உதிர்ந்துருச்சு
ஆ, பிஞ்சு கடந்து. ஆமா, குட்டி குட்டி பிஞ்சா கிடந்தது.
தெரியுமா? சரி மாங்காய் நல்லா இருக்கு, அது நல்லா பரு நல்லா பெருசா வரட்டும்.
இந்த இந்த பூவை காட்டணும் வாங்க.
நந்தியாவட்டம் பூவா? ஏற்கனவே காமிச்சிருக்கோமே நம்ம.
இது இது ஒன்று வச்சு நீ தான்
ஆமா ஏற்கனவே காமிச்சிருக்கோம். இது வந்து ஆஹ் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு, நான் வீடியோல பல வீடியோல சொல்லியிருக்கேன்.
மந்தியாவட்டம்.
எங்க மாமா மகளுக்கு கல்யாணத்தப்போ இது கொடுத்தாங்க, செடி கொடுத்தாங்கண்ணே, குட்டியா கொடுத்தாங்க, வச்சோம்.
இந்த கண்ணை கொண்டு வந்து வச்சு.
அது நல்லா பெருசா வந்துருச்சு, சூப்பரா வந்துருச்சு.
இது இந்த கண்ணுக்கு நல்லது இல்லை.
ஆமா கண்ணுக்கு நல்லது, சிவன் சிவனுக்கு ஏத்தது. ஒரு காமெடி நடந்தது வரையில, என்ன தெரியுமா?
ம்,
வீட்டுல சாப்பாடு இருக்கு, தோசை இருக்கு, சாம்பார் இருக்கு, சட்னி இருக்கு, அதாவது தோசை மாவு இருக்கு, வந்து சுடணும். கோயிலுக்கு போயிட்டு இருந்தா எப்பவும் சாப்பிடுவோம், தெரியும் உறவுகளுக்கு தெரியும். அப்பா அது மூலியம் வர்ற வழியில பூரா இந்த கடையில ரவை தோசை சாப்பிடுவோமா, இந்த கடையில ரவை தோசை சாப்பிடுவோமா, வரையில கடையை காமிச்சிட்டு வராங்க.
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குமா?
ஒரு ஒரு பக்கடா ஒன்று கொடுப்பாங்க, பருவட்டா, அது நல்லா இருக்கும்.
எப்படி பார்த்துக்கோங்க. பக்கடா வடை வீட்டுல இருக்கு, வாங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுவோம்னு நேரா வந்துட்டோம்.
சரி ரைட், கிளம்புங்க, சாப்பிட போவோம்.
சாப்பிடும்.
சாமி கும்பிட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு மாடி ஏறுதாங்க கதாநாயகி.
கதாநாயகி
ஆமா
நம்ம வீட்டுக்கு நான் தானே கதாநாயகி,
ஆமா, அதுதான் நான் கதாநாயகின்னு தான் சொன்னேன்.
கரெக்டு தானே? ஆனா மேலே ஏறினா வெளியில போயிட்டு வரனாலே அச்சலாத்தியா தான் இருக்குன்னு
ஆமா, எங்க அங்க உங்க வீட்லயும் படிதானே ஏறினீங்க?
ஏறணும். சரி வாங்க சாப்பிடுவோம். சரியா? அதை தொடர்ந்து காமிப்போம்.
காய் அந்த படம் தானே?
ஆமா இப்ப வணக்கம் உறவுகளே, நாங்க காலையில
சரி,
நான் சொல்லலைங்க.
சொல்லிட்டோம். ஆஹ் நீ சொல்ல வேற
நீ சொல்லிருப்பா.
வணக்கம் உறவுகளே.
சொல்லிட்டேன். அவன் வந்து காவியா வந்தப்பதான் கேக் வெட்டணும்னு இன்னைக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இது என்னது தாமரை சேப்பா
ஆமா, அப்படிதான் இருக்கு, தாமரை மாதிரி தான் இருக்கு
பாருங்க. கேக் வந்து இன்னைக்கு வந்து அப் இது வந்து நாங்க சொல்லி நாங்க சொல்ல அப்பாதான் போய் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ரெட் வெல்வெட் கேக்
ஆனா நான் சத்தம் போட்டு அனுப்பி விட்டுருக்கேன், பர்த்டே கேக் மாதிரி இருக்கக்கூடாது, இன்னைக்கு நல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் முதல்ல கேக்கே வேண்டாம் நாங்க அப்பா.
இப்பவே பிரிச்சு கொடுக்க
நானும் காவியாவும் தான் இருந்துக்கிட்டா கேக் கண்டிப்பா வேணும்னு
சொல்லி பேண்ட் சொன்னாங்க.
சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு கேக் வெட்ட போறோம்.
கேக் நல்லா இருக்கு, பிடிச்சிருக்குல்ல உங்களுக்கு? ஒரு கேக் பிடிச்சிருக்குல்ல?
கேக் பிடிச்சிக்கோ, சூப்பரா
ரைட்டு. காவியா, காலையில நீ ஸ்கூல் போயிட்ட, நானும் அம்மாவும் புது ட்ரெஸ் போட்டுட்டு கோயிலுக்கு போனோம்.
பார்த்தேன், ஷார்ட்ஸ் பார்த்தேன்.
பாத்தீங்களா?
சாட்சி பார்த்தியா? கோயிலுக்கு போய் நல்லா அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் நாங்கள் அர்ச்சனை பண்ணோம். ஆனா கேக் வந்து நீ வந்த பிறகுதான் வெட்டணுங்கிற ஒரு இதுல நாங்கள் இருக்கோம்.
வெட்டணும்ட்டு. அதே போல இன்னைக்கு மதிய ஸ்பெஷல்லாம் எதுவும் கிடையாது.
கிடையாது. மதிய ஸ்பெஷல் என்னன்னா
ஏன்னா இன்னைக்கு சாட்டர்டே.
என்னன்னா
நேற்று வச்ச பழைய சாம்பார் வெறும் சோறு தான்.
அதுக்கு நான் ரீசனும் நான் சொல்லிடுறேன். இன்னைக்கு இந்த மாதிரி சூழ்நிலை அமையும்னு நாங்க நினைக்கவே இல்லை. காலையில கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம். அந்த பைப் லைன் அந்த இதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி நகராட்சியில இருந்து ஆள் வந்து செஞ்சு அந்த வேலைகள்லயே இருந்துட்டதுனால மழை வேற நல்லா பிடிச்சிருச்சு இன்னைக்கு எங்களுக்கு.
அங்க எங்க வீட்டுல வேலை இருந்ததா? ஆமா, நல்ல மழை
இவங்க வீட்டுல இருக்காங்க, நான் அங்க மாட்டிக்கிட்டேன். மழை வேற, அப்புறம் எப்படி வேற அவங்க வந்து தோண்டி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கூட நிக்கணும். எல்லாமே முடிச்சுட்டு நான் வீட்டுக்கு வரவே மூணு மணி ஆயிட்டு. ஆட்டோல தான் வந்தேன்.
இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு ஒன்னே மணி நேரம் நல்ல மழை
ஆமா, ஆட்டோல தான் வந்தேன். மூணு மணிக்கு தான் வந்தேன். வந்து குக்கர்ல சாதம் மட்டும் வச்சு நேத்து உள்ள சாம்பார் அப்பளம் சாப்பிட்டுட்டோம்.
வச்சு சாப்பிட்டாச்சு.
அதனாலதான் நான் வீடியோ போடல.
ஆமா,
இப்போ கேக் வெட்டிட்டு நம்ம
காவியாளுக்கு கடையில இன்னைக்கு ஸ்பெஷல் டின்னர், டின்னரா டின்னர் வேண்டிருக்கேன்.
டின்னர்
சப்பாத்தி ரெண்டு ரெண்டு சப்பாத்தி.
சோளா பூரி, நெய் ரோஸ்ட், சப்பாத்தி, கோதுமை பரோட்டா எல்லாம் இருக்கு.
சோளாபுரி நான் தான் கேட்டேன் சப்பாத்தி. ஏன்னா இன்னைக்கு வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம், நான்வெஜ் சாப்பிட மாட்டோம். அதனால அதனால நாங்க இப்போ வந்து
சனிக்கிழமை
சரி, இப்ப கேக் வெட்டுங்க.
கேக் வெட்ட போறோம்.
கேக் வெட்ட போறோம்.
கேக் உருகிட்டு இருக்கு,
எந்த
உறவுகள் அனைவரும் எங்கள் வீட்டுக்கு
நீங்க தான் வெட்டணும். கேக் சாப்பிட வாங்க
கல்யாண நாள் கேக் சாப்பிட வாங்க.
வாங்க. இது இது அப்புறமாட்டு எடுப்போம்.
சரியா
வெட்டுவா?
அப்பா இப்பவுமே தட்டெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க.
ஏ வெட்டிடவா?
ஆஹ் வெட்டுங்க.
வெட்டுங்க ரெண்டு பேரும்.
எந்த பக்கம்? எந்த பக்கம் வந்து பிரம்மாண்ட வெட்டுறதா இருக்கும்.
அம்மா நீயும் வெட்டு.
ஆஹ் ஆஹ் இந்த பக்கம் தம்பி, இந்த பக்கம்.
அந்த பக்கம்.
ஆஹ் அப்படிதான் கை தட்டிக்கோ. நாங்களே கிராண்டா கொண்டாடிக்கிறோம். அவளுக்கு கொடுங்க, அவளுக்கு கொடுங்க.
அம்மா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கேக்கு. ஃபர்ஸ்ட் அம்மா அம்மா கொடு. ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா கேக்கு.
ஆமா, எங்க ட்ரெஸ்ஸுக்கு மேட்சான கேக்கு.
உம் நீங்க அமைஞ்சிச்சு, நீங்க எங்க
லூசு அதுதான்.
ஆமா,
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு. இல்ல காவிய குரு, காவிய குரு.
காவியா கொடு.
ஓகே, நல்லா
காவியா சொன்ன மாதிரி அம்மா ட்ரெஸ், என் ட்ரெஸ், கேக்கு மூணு ஒரே மாதிரி இருக்கா?
அவ ட்ரெஸ்
ஓரளவு மேட்சிங், ஓரளவு மேட்சிங் இன்னைக்கு.
அம்மா ட்ரெஸ் எல்லாம் ஒரே மாதிரி.
உன் பேண்ட் இந்த கலர் இருக்கு. அவ வந்து ட்ரெஸ்ஸை மாத்து ஃப்ரெஷ் அப் ஆகுன்னு சொன்னா மாட்டேன்ட்டா. அவ வந்து டயர்டா இருக்கிறதுனால நான் இப்படியே இருந்துக்கிறேமா அப்படின்ட்டா. ஓகே, இப்போ வந்து நல்லபடியா நாங்க வந்து தெய்வத்தை கும்பிட்டாச்சு. மெயினா ஏதோ கோயிலுக்கு போயாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. என்ன வாய்ப்பு
ஆமா, எங்க அதே மாதிரி உறவுகள் அனைவரும் எங்களை வந்து நல்லபடியா வாழ்த்துங்க.
எங்களை வாழ்த்துங்க. அதே போல நிறைய பேர் வாழ்த்திருக்கீங்க. நான் வாழ்த்துனவங்களுக்கும் வாழ்த்த போறவங்களுக்கும் எங்களுக்கு மிக்க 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 நன்றி.
ரொம்ப சூப்பரா வாழ்த்துங்க. நன்றி.
எங்களுடைய நன்றியை நாங்க இது மூலம் தெரிஞ்சுக்கிறோம். இதே மாதிரி இன்னும் பழைய வீடியோக்கள் பல வீடியோக்கள் நாங்க எடுக்கணும், நிறைய நிறைய எடுக்கணும்,
உங்கள் ஆதரவு நன்றாக எங்களுக்கு இருக்கணும்.
எப்பவுமே இருக்கணும்.
ஆமா,
இன்னும் பல வீடியோக்கள்லாம் வந்து வெளியில வந்து நிறைய இன்னும் இன்க்ரீஸ் ஆகி நிறைய செலிப்ரேஷன் அந்த மாதிரிலாம் நாங்க எடுக்க வேண்டியிருக்கு. அதனால தவறாம நம்ம சேனல்ல தொடர்ந்து பாத்துக்கிட்டே இருங்க.
அதே மாதிரி உறவுகளே, ஏதோ சொல்லுங்க
லைக்
மறந்துட்டாங்க அப்பா. அப்பாவுக்கு அப்பப்ப மறதி வந்துரும்.
ஆமா, அதே மாதிரி எங்களை வந்து எங்க சேனல்ல மேல் மேல் வளர்ந்து வளர்ந்து வைக்க வேண்டியது உங்க பொறுப்பு தான், உறவுகள் பொறுப்பு தான்.
என்ன சொல்லுங்க. ஒரு
ஏன் இப்ப ஞாபகம் வந்துச்சு, நம்ம உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு கேக் சாப்பிட வாங்க.
கல்யாண நாள் கேக்
அதே மாதிரி சோளா பூரி, நெய் ரோஸ்ட்டு, சப்பாத்தி இதெல்லாம் சாப்பிட அனைவரும் எங்க வீட்டு சாப்பிட வாங்க.
கண்டிப்பா வாங்க.
ஆமா,
அதே போல நீங்க பழைய ஆளு கமெண்ட் பண்றவங்க எல்லாம் இப்ப என்னமோ தெரியல, கமெண்ட் உங்க கமெண்ட் ஆளை காணோம்.
நீங்களாம் எங்க உங்களை வச்சா நாங்க நீங்களாம் இது பண்ணுங்க,
உங்களை ஆரம்பத்துல நம்மளுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க எல்லாம் இப்ப கமெண்ட் ஆளை காணோம். ஆஹ் வந்து கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க.
பாருங்க, ஆதரவு கொடுங்க.
ஆமா ஆமா,
ஓகே, சரி.
ஓகே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Sri Arangan family subscribe.
ஆஹ் இதே மாதிரி இன்னொரு
பாய் பாய் பாய்.
Bye
அடுத்த வீடியோல சந்திப்போம். அப்பாவி அப்பாக்கு காதுக்கு ரிங்கு, காதுக்கு ரிங்கு.
bye.
Okay, bye.